வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும், அப்புறம் மது அருந்தக்கூடாது அப்படின்னா அது தனி மனித முயற்சியால் மட்டுமே முடியாது. அதுக்கு வந்து சூழ்நிலையும் ஒத்துழைப்பாக இருக்கணும். அதனால தான் வந்து ஏன் டாஸ்மார்க்கை ஒழிக்கணுன்றாங்க, ஏன் சாராய கடைகளை ஒழிக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து மது அருந்தாமல் இருக்க வேண்டுமென்றால் சூழ்நிலையோட ஒத்துழைப்பும் தேவை. இது எல்லாமே தூண்டக்கூடியது. இந்த மதுபான கடைகள் இதெல்லாம் வந்து ஒருத்தரை தூண்டும். அது மாதிரி சினிமாவில் பார்க்குற ஒருத்தர் புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, ஆனால் சினிமாவில் பார்க்குற அந்த சிகரெட் பிடிக்கிற காட்சிகள், யாராவது சினிமாவில் யாராவது சிகரெட் பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நடிகர் சிகரெட் பிடிக்கிறார், அது வந்து பார்க்குறவங்கள தூண்டும். அந்த தூண்டுதல் வந்து உங்களுக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும். அந்த தூண்டுதல் எங்கேயுமே கிடைக்கக்கூடாது. மது அருந்தக்கூடாதுன்னா அந்த தூண்டுதல் ஒரு தனி மனிதருக்கு எங்கேயுமே கிடைக்கக்கூடாது. அவர் அவர் அவர்கிட்ட ஒரு சுய கட்டுப்பாடு இருக்குது. அதே நேரத்தில் அந்த சுய கட்டுப்பாட்டுக்கு ஒத்துழைப்பு அளிக்கும் விதமாக இங்கே எங்கேயுமே ஒருத்தர் மது அருந்தக்கூடாதுன்னு நினைக்கிறார் அப்படின்னா அவருக்கு வந்து ஒத்துழைப்பு அளிக்கும் விதமாக இந்த சூழ்நிலையில் எங்கேயுமே அவரை ம அவரை மது அருந்துவதற்கு மீண்டும் தூண்டுகிற ஒரு காட்சிகள் எங்கேயுமே இருக்கக்கூடாது. இப்போ மது அருந்தக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்காரு, ஆனால் அப்படி போயிட்டுருக்கும்போது பார்த்தா அங்கே டாஸ்மார்க் கடை இருக்குது, அல்லது சினிமா பார்க்குறாரு, சினிமாவில் தண்ணி அடிக்கிற சீன், மது அருந்துகிற சீன் வருதுன்னு வைங்க, அது அவருக்குள்ள ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும். அந்த தூண்டுதலே அவர்கள் மது அருந்துவதற்கு மீண்டும் மது அருந்துவதற்கு காரணமாக மாறிவிடும். மது அருந்த வேண்டும் என்கிற ஆசை தூண்டி விட்டுவிடும். சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, அந்த சிகரெட் பிடிக்கிற காட்சி சினிமாவில் வருது அல்லது கடைகளில் அது விற்கிறாங்க அப்படின்னா வி விற்கும்போது அல்லது யாராவது ஒருத்தர் சிகரெட் பிடிக்கிறத பார்க்குறாரு அப்படின்னா அவ இவருக்கு மீண்டும் சிகரெட் பிடிக்கணுங்கிற அந்த தூண்டுதல் அங்கிருந்து கிடைத்து விடுகிறது. அதனால் அந்த தூண்டுதல் இல்லாத நம்ம கட்டுப்பாடாக இருக்கணும் அப்படிங்கிறது தனி மனித பிரச்சனை மட்டும் கிடையாது, ஒரு சமூக பிரச்சனை. ஒரு தனி மனிதர் கட்டுப்பாட்டோடு இருக்கணும்னா இது போன்ற தூண்டுதல் எங்கேயுமே இருக்கக்கூடாது. அவருடைய கட்டுப்பாட்டை அவருடைய கட்டுப்பாட்டை வந்து பரிசோதித்து பார்க்கும் விதமாக ஒரு தூண்டுதல் என்பது வெளியிலேருந்து எங்கேயுமே அவருக்கு வரக்கூடாது. அப்போ தான் அவர் வந்து கட்டுப்பாட்டோடு இருக்க முடியும். இது தனி மனித பிரச்சனை, உன் இஷ்டம், நீ வந்து நீ குடிக்காமல் இருக்கணும்னா நீ வந்து ஒன்றை கட்டுப்படுத்திக்கோ, எதுக்கு டாஸ்மார்க் வேண்டான்னு சொல்கிற, எதுக்கு சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னா நீ பிடிக்காமல் இரு, எதுக்கு அதை கடையில் விற்கக்கூடாதுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்படி சொல்கிறவங்க இருக்காங்க. அது மிக மிக தவறு. அப்படின்னா வந்து இப்போ சரி மது அருந்துவது அது ஒரு தனி மனித கட்டுப்பாடு மூலமாக தான் அது சாத்தியம், மது இங்கே இருக்க தான் செய்யும், நீ தான் குடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா கஞ்சாவை மட்டும் ஏன் தடை பண்ணி வச்சுருக்கீங்க? கஞ்சாவையும் விற்க வேண்டியதுன்னா தனி மனித பிரச்சனை தானே அது, தனி மனித கட்டு கட்டுப்பாடு தானே அது. அவங்கவுங்க நீங்கள் உங்கள் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ கஞ்சா இங்கே விற்க தான் விற்க தான் படும், போதை மருந்துகள்னால் எவ்வளோ போதை மருந்துகள் இருக்குது, ஏன் இங்கே விற்கலை? அது ஒருத்தர் பார்த்து இன்னொருத்தர் வந்து கெட்டு போவாங்க, அல்லது வந்து அதை பயன்படுத்துகிறவங்க எல்லாருமே கெட்டு போவாங்க, அது ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும், அதுக்கு அடிமையாயிடுவாங்க மக்கள் அப்படின்னு நமக்கு தெரியுதில்ல.
அப்போ அதுபோல் தான் அதுபோல் தான் வந்து நம்ம கட்டுப்பாட்டோடு இருக்கணும். அது மாதிரி உணவு கட்டுப்பாடு இருக்குல்ல, அதுவும் தனி மனித பிரச்சனை கிடையாது. நீ இப்போ வந்து வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரும் போராடுறாங்க, ஒவ்வொரு வீட்லேயும் போராடுறாங்க. அதாவது ஆரோக்கியமானவங்களும் போராடுறாங்க, சுகர் உள்ளவங்களும் சர்க்கரை வியாதி உள்ளவங்களும் போராடிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியுது அது ஒரு பாய்சன் அப்படின்னு. அப்போ அதோட போ போராடிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு இந்த போராட்டம்? அதை தடை பண்ணிவிடுங்க. அப்போ அந்த போராட்டமே இல்லைல்ல. அப்போ அந்த கட்டுப்பாடு என்பது போராட்டம் இல்லாமலே பெறப்படுகிறது. ஒரு கட்டுப்பாடாக இருப்பதற்கு இங்கே போராட வேண்டி இருக்கிறது ஒவ்வொருத்தரும். இப்போ மது அருந்தக்கூடாதுன்னு ஒருத்தர் போராடுறாரு. ஐயோ என்னால் மது அருந்தாமல் இருக்க முடியலையே, மது அருந்தக்கூடாது, மது அருந்தக்கூடாது, மது அருந்தக்கூடாதுன்னு போராடுறாரு. ஏன் போராடுற? அந்த டாஸ்மார்க்கே இல்லைன்னா இவர் போராட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு போராட்டம் இல்லாமலேயே ஒரு கட்டுப்பாடு அவருக்கு எளிதாக மாறிவிடுகிறது. இங்கே கட்டுப்பாடு என்பது ரொம்ப கடினமாக மாறிடுச்சு. கட்டுப்பாடுங்கிற ரொம்ப எளிது தான், ரொம்ப ரொம்ப எளிது. மது அருந்தக்கூடாது என்கிற கட்டுப்பாடு என்பது மிக மிக எளிது. இங்கே மதுவே கிடைக்காத ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்க. உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற அந்த மதுபானங்களே இங்கே கிடைக்க கிடைக்காது. நீ எங்கே போனாலும், நீ குடிக்கணும்னு நினச்சாலும் உனக்கு இங்கே கிடைக்காது. நீ என்ன நினச்சாலும் சரி உனக்கு இங்கே மதுபானம் கிடைக்காதுப்பா. அப்போ கட்டுப்பாடுகிற நீ கட்டுப்பாடாக இருக்கணுங்கிறக்காக போராட வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோல் சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நீ ஏன் போராடுற? ஐயோ சிகரெட் பிடிக்கக்கூடாது, என்னால் சிகரெட் பிடிக்காமல் இருக்க முடியலையே, சிகரெட் பிடிக்கிறது சினிமாவில் சிகரெட் க சிகரெட் பிடிக்கிற காட்சியை பார்த்தாலே எனக்கு அது பிடிக்கணும் போல் தோணுதே அப்படின்னா அவர் போராடுறாரு சிகரெட் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. எதுக்கு போராடுற? அந்த சிகரெட் பிடிக்கிறதே விற்கிறத தடை பண்ணிடு. எங்கே போனாலும் உனக்கு ஆசை வந்தாலும் எங்கே போனாலும் உனக்கு சிகரெட் கிடைக்காதுப்பா. அப்போது ஒரு போகிற ஒரு கட்டுப்பாடு என்பது எளிதாக மாறிவிடுது. போராட வேண்டிய அவசியமே இல்லை. நீ ஏன் கட்டுப்பாடாக இருக்கிறதுக்கு இங்கே ஏன் நிறைய பேர் கட்டுப்பாடாகவே இல்லை அப்படின்னா போராடித்தான் கட்டுப்பாடாக இருக்க வேண்டிய நிலைமை இருக்குது. போராட வேண்டியிருக்கு. கட்டுப்பாடாக இருப்பதற்கு போராட வேண்டியிருக்கு. அதனால தான் கட்டுப்பாடாகவே இருக்க முடியல. அதனால தான் மனிதர்கள் வந்து யாரும் கட்டுப்பாடாக இல்லாமல் ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கை வாழ்கிறார்கள். எல்லாத்துக்கும் ஒரு தன்னை பற்றின ஒரு கேவலமான நினைப்பு, இழிவான நினைப்பு. நமக்கு நமக்கு ஒரு கட்டுப்பாடே இல்லை, தன் மீது ஒரு தன்னம்பிக்கையே இல்லை. காரணம், இந்த இவர்கள் தனி மனிதர்கள் எப்போ த தன்னம்பிக்கை வரும், உயர்வு மனப்பான்மை எப்போ வரும்னா ஒரு கட்டுப்பாடாக வாழும்போது தான். ஒரு கட்டுப்பாடாக வாழும்போது தான் அவர்களுக்கு தன்னம்பிக்கை வரும், ஒரு உயர்வு மனப்பான்மை வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களை வந்து மனிதர்களின் பலவீனத்தை வச்சு வியாபாரம் பண்ணி பணம் சம்பாதிக்கிற ஒரு கூட்டமாக கூட்டம் தான் இங்கே அதிகமாக இருக்குது. மனிதர்களுடைய பலவீனத்தை ஆராயிறாங்க. இந்த பலவீனத்தை பயன்படுத்தி எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கரி உணவுகளா, அது உடம்பு கேடா, அது ஒரு பலவீனத்தை ஆரா மனிதர்களின் பலவீனத்தை முதலீடாக கொண்டு நடத்தப்படுகிற ஒரு தொழில். அது மாதிரி வெள்ளச்சீனியா, அது மனிதர்களின் பலவீனத்தை ஒரு முதலீடாக வச்சு நடத்தப்படுகிற ஒரு தொழில். பரோட்டாவா, அது ஒரு ப பரோட்டாலாம் விற்கிறாங்க, பரோட்டா சாப்பிட்றாங்க, டெய்லி பரோட்டா சாப்பிட்டா தான் எனக்கு முடியும். ஆனால் மனிதர்களின் பலவீனத்தை வச்சு அவங்க அந்த வியாபாரத்தை பார்க்குறாங்க.
அப்போ மனிதர்களுடைய பலவீனத்தை தூண்டுற ப பயன்படுத்தி நடக்கிற வியாபாரங்கள், வாழ்வாதாரங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி மனிதர்களின் வாழ்வாதாரமே பார்த்திங்கன்னா மனிதர்களின் பலவீனம்தான். அப்போ பலவீனம், அப்போ கட்டுப்பாடாக வாழ்ந்தால் இங்கே பரோட்டா இருக்காது, வெள்ளைச்சீனி இருக்காது, மதுபானம் இருக்காது. கட்டுப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா, பலவீனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் இதெல்லாம் உருவாக்கி வச்சுருக்காங்க. பல பேருடைய வாழ்வாதாரம் அந்த பலவீனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து உருவாக்கி வச்சுருக்கு. அப்படின்னா அப்போ வந்து மனிதர்கள் கட்டுப்பாடாக வாழணும். அந்த கட்டுப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் மதுபானத்தை தடை பண்ணுங்கள், சிகரெட்டை தடை பண்ணுங்கள், பீடியை தடை பண்ணுங்கள், சுருட்டை தடை பண்ணுங்கள், அப்புறம் வந்து பரோட்டாவை தடை பண்ணுங்கள், வெள்ளைச்சீனியை தடை பண்ணுங்கள். அப்போ அதை நம்பி இருக்கிற பல பேரோட வாழ்வாதாரம் என்ன ஆகிறது அப்படின்னு இப்போ அப்படி ஒரு பிரச்சனை வந்துடுது. அதுக்கு மாற்று வழி விவசாயம் இருக்குது. எவ்வளோ விவசாய நிலங்கள் காலியாக கிடக்குது. எந்த நிலமும் காலியாக கிடக்கக்கூடாது. விவசாயத்தை ஒரு அரசு தொழிலாக மாற்றி அரசாங்கமே விவசாயத்தை பண்ணி அதில் வந்து ஆட்களை வேலைக்கு வைக்கலாம். அப்படி மாற்று தொழில் எவ்வளோ இருக்குது. நம்ம செய்ய வேண்டிய தொழில்கள் ஏ ஏராளமாக இருக்குது. செய்யாமல் வேலையில்லா திண்டாட்டங்கிறதே நம்ம அறியாமை தான். நம்ம கண்ணுக்கு அந்த வேலை தெரிய மாட்டேங்குது. நமக்கு முன்னாடி நமது தேவைகள் தான், நமக்கு தேவைகளே என்னென்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நமக்கு முன்னாடி நமது தேவைகள் நிறைய இருக்குது. அந்த தேவைகள்லேருந்து நம்ம வேலைகளை உருவாக்கணும். அதனால் வந்து கட்டுப்பாடாக இருக்க வேண்டுமென்றால் அதற்கு தனிம அது ஒரு தனி மனித போராட்டமாக இங்கு ஆகிவிட்டது. ஏனென்றால் சூழ்நிலை என்பது தனிமனித கட்டுப்பாட்டுக்கு எதிராக செயல்படுகிறது. ஒரு அரசாங்கமே தனிமனித மக்களின் கட்டுப்பாட்டுக்கு எதிராக செயல்படுது. ஒரு அரசாங்கமே என்ன பண்ணுதுன்னா மதுபானத்தை விற்பனை செய்கிறது, சிகரெட் பீடியெல்லாம் விற்பதற்கு அனுமதி கொடுக்கிறது. அப்படி இருக்கும்போது மக்கள் பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த மக்களுக்கு உதவியாக இருக்கணும், மக்கள் கட்டுப்பாடாக வாழணும். அதுக்கு ஒத்துழைக்கும் விதமாக இந்த அரசாங்கம் வந்து இங்கே ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்கணும். ஒரு மதுபானத்துக்கு அடிமையாகிறதோ அல்லது சிகரெட் பிடிக்கிறதுக்கு அடிமையாகிறதோ அல்லது உடலுக்கு தீங்கு தருகிற உணவுகளுக்கு அடிமையாகிறதோ ஒருவருடைய தன்னம்பிக்கையை வந்து குறைச்சிரும், தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும். ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதன் மூலமாக ஒருத்தருக்கு தன்னம்பிக்கை இல்லாமல் செய்துவிட முடியும். கடைசியில் என்னாகும்? தாழ்வு மனப்பான்மை சோம்பேறித்தனமாக மாறும். அப்போ இவங்க வந்து இந்த மதுபானத்துக்கோ சிகரெட்டுக்கோ அல்லது உணவுக்கு உடலுக்கு தீங்கு தருகிற உணவுகளுக்கோ இவங்க அடிமையாகி நோயாளிகளாக மாறிவிடுவார்கள். தாழ்வு மனப்பான்மை சோம்பேறித்தனத்தையும், சோம்பேறித்தனத்தை அது கட்டுப்பாடின்மை தான் தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துது. முதல்ல தாழ்வு மனப்பான்மை ஏன் வருதுன்னா கட்டுப்பாடின்மை, கட்டுப்படுத்த முடியலை. கட்டுப்படுத்துறதுக்கு இந்த சூழ்நிலை வந்து எதிராக இருக்குது. தனி மனித கட்டுப்பாட்டுக்கு எதிராக இந்த சூழ்நிலை இருக்குது. அப்படி இருக்கும்போது அது தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்து. கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறதுனால தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. தாழ்வு மனப்பான்மை சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்து. சோம்பேறித்தனம் தேவையில்லாத செயல்களை செய்ய வைக்கிறது. சோம்பேறித்தனங்கிறது சும்மா உட்கார்றதில்லை, தேவையில்லாத செயல்கள் செய்கிறதும் சோம்பேறித்தனம் தான். சோம்பேறித்தனத்தால் பயனுள்ள செயல்களை செய்யணும் அப்படின்னா கட்டுப்பாடு தேவை. ஒரு உயர்வு மனப்பான்மை வந்துடும். கட்டுப்பாடு இருந்தால் தன்னம்பிக்கை வந்துடும், உயர்வு மனப்பான்மை வந்துடும். அப்போ தான் உன்னால் பயனுள்ள செயல்களை செய்ய முடியும். இங்கே கட்டுப்பாடே இல்லாதப்ப இவங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லாமல் போகுது, கட்டுப்பாடு இல்லாமல் போகுது, தாழ்வு மனப்பான்மை வருது. அப்போ தாழ்வான சிந்தனைகளை வரு வருது, தாழ்வான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அதான் சோம்பேறித்தனங்கிறது. சோம்பேறித்தனங்கிறது வந்து சும்மா இருக்கிறது இல்லை, தேவையில்லாத வேலைகளில் பார்க்குறது, பயனில்லாத தகுதி இல்லாத வேலைகள் அத்தனையுமே சோம்பேறித்தனம் தான்.
தான் ஒரு சோம்பேறி இல்லைன்னு நிரூபிக்கிற ஒரு முயற்சி தான் அது. தகுதி இல்லாத கேவலமான செயல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அது சோம்பேறித்தனம் தான். நான் ஒரு சோம்பேறி இல்லை, நானும் உழைக்க முடியும் அப்படின்னு காட்டுறதுக்காக தேவையில்லாத செ இவர இவரோட அறிவுக்கு தேவையில்லாத செயல்கள் தான் வரும், தேவையில்லாத சிந்தனைகள் தான் வரும். அந்த சிந்தனைகளையும் செயல் அதை செயல்படுத்தும் போது அது தேவையில்லாத செயல்களாக மாறுகிறது. அதனால் வந்து தனி மனித கட்டுப்பாட்டுக்கு இந்த இந்த அரசாங்கம் உதவியாக இருக்கணும். அரசாங்கத்தால் மட்டும் பல பேரோட போராட்டத்தை, அதாவது உணவு கட்டுப்பாடு இருக்குல்ல, இது வெள்ளைச்சீனி சாப்பிடக்கூடாது, பரோட்டா சாப்பிடக்கூடாது அப்படின்னு போராடுறாங்கல்ல, சிகரெட் பிடிக்கக்கூடாது, மதுபானம் அருந்தக்கூடாது, அந்த போராட்டத்தை அந்த அரசாங்கம் இல்லாமல் செய்து விடலாம். அதெல்லாம் இங்கே விற்கக்கூடாதுப்பா, பரோட்டாலாம் செய்யக்கூடாது, பரோட்டாவுக்கு கேரளாவில் தடை போட்டிருக்காங்க, அப்போ தமிழ்நாட்டில் ஏன் போடக்கூடாது? அந்த மாதிரி தடை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், த தீங்கான உணவுகள் நிறைய இருக்குது. சாக்லேட்டாக பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா, சின்ன பிள்ளைகள்லாம் பாவம், பல்லெல்லாம் சொத்தையாக இருக்குது. வாய் திறந்து பாருங்கள், சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு பதினஞ்சு வயசு கீழே வாய் திறந்து பாருங்கள், ஒரு ரெண்டு பல்லாக சொத்தையாக இருக்கும். பாவம் பல். அப்போ பிற்காலத்தில் என்ன ஆகும்? அந்த அந்த குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு வர்றதுக்குள்ளே அந்த பல்லு போயிடும். பல்லு போய் பல்லு இல்லைன்னா எவ்வளோ அவஸ்தைப்படுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு முதல்ல பாவம் இதெல்லாம். இந்த பாவத்திலேருந்து அப்படி ஒரு ச மனிதர்களுடைய பலவீனத்தை வச்சு இந்த அரசாங்கம் பணம் சம்பாதிக்கணுமா? முதல்ல வந்து அதுக்கெல்லாம் தடை பண்ணுங்க. தடை பண்ணி மனிதர்களை வந்து ஒரு தரமான வாழ்க்கை வாழ வைங்க. எதெல்லாம் தீங்கு, இந்த வெள்ளைச்சீனிக்கு தடை போடுங்க, பரோட்டாவுக்கு தடை போடுங்க, அது மாதிரி சிகரெட்டுக்கு தடை போடுங்க, சுருட்டு, பீடி, இதுக்கெல்லாம் தடை போடுங்க. அப்படின்னா பீடி சுற்றுற தொழிலை நம்பி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் மாற்று தொழில் இருக்குங்க, நிறைய தொழில் இருக்குது, ஏகப்பட்ட தொழில் இருக்குது, மாற்று தொழில், பயனுள்ள தொழில் நிறைய இருக்குது. அது மாதிரி சாக்லேட்டு, இந்த பல் சொத்தை வருவதற்கு காரணமாக இருக்கிற சாக்லேட்டுகள் தடை தடை போடுங்க. இப்படி தடை பண்ண வேண்டியது நிறைய விஷயம் இருக்குது. இப்போ இந்த குழந்தைகளை பாருங்கள், அந்த சாக்லேட்டு கே இப்போ பெரியவங்க கட்டுப்படுத்திக்கிறாங்க, இந்த சாக்லேட்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க கொஞ்சம் பேர் கட்டுப்படுத்திக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? அதை கட்டுப்படுத்தணுமா, அதனால் என்ன ஆகிட போகுதுன்னு அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. அப்போ நாம தான் வந்து அதுக்கு புரிய வைக்கணும். போய் அறிவுரை சொல்லக்கூடாது. அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த சாக்லேட்டுகளுக்கெல்லாம் தலை போடு தடை போடுங்க. நல்ல நல்ல மிட்டாய்களை வி விற்க விற்குங்க. கடலை மிட்டாய் அது இதுன்னு இருக்குல்ல, அதை வந்து விற்பதற்கு ஏற்பாடு பண்ணுங்க. நீங்கள் ஏன் அறிவுரை சொல்லிகிட்டே இருக்கீங்க? உங்கள் மேலே தப்பு வச்சுக்கிட்டு அப்போ தான் அறிவுரையே சொல்கிறாங்க. அறிவுரை சொல்கிறதே எப்போ வருது அப்படின்னா, நம்ம மேலே பெரியவங்க மேலே இருக்கிற தப்பை மறைக்கிறதுக்காக இவங்க தப்பு பண்ணுவாங்க, ஆனால் அந்த குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு அறிவுரை சொல்லிகிட்டு இருப்பாங்க. இவங்க தப்பு பண்ணுவாங்க, அந்த தப்பை மறைக்கிறதுக்காக, பெரியவங்க பண்ணுற தப்பை மறைக்கிறதுக்காக சின்னவங்க கிட்ட வந்து நான் நல்லவன் தான், நாங்கள் வந்து நல்லவங்க தான் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக தான் அந்த அறிவுரையே. இப்போ சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு ஒரு ப திரைப்படம் வரும்போது சிகரெட் பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாதுன்னு ஒரு சீன் வருது, ஒரு ஒரு வாசகம் வரும். இதை வந்து அரசாங்கம் தான் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த அறிவுரை சொல்லுகிற அரசாங்கம் தான் அந்த மது அருந்துவதற்கும் சிகரெட் பிடிக்கிறதுக்கும் காரணமாக இருக்குது, அதை விற்பதற்கு அனுமதி கொடுக்குது. அப்போது இது தன்னோட தவறை மறைக்கிறதுக்காக தான் அந்த அறிவுரையை மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இந்த அறிவுரையே தேவையில்லையே. அப்போ நீ வந்து ம மக்களுக்கு நீ அறிவுரை சொல்கிற, உன்னுடைய தப்பை மறைக்கிறதுக்காக மக்களை நீ ஒன்றை திருத்திக்கோ, என்ன திருத்த முடியாது, என்னால் நான் நான் திருந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதனால் வருமானத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு நிறைய தொழில் இருக்குங்க, அற்புதமான தொழில். நாமெல்லாம் செய்ய வேண்டிய தொழில்கள் நிறைய இருக்குது. நம்ம செய்யாமல் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. பயனுள்ள செயல்கள் நிறைய இருக்குது. அதன் மூலமாக நம்ம பணம் சம்பாதிக்கலாம். வேணா என்கிட்ட வாங்க, நான் இன்னும் சொல்லித்தரேன் என்னென்ன இருக்குது அப்படின்னு. அவ்வளோ இருக்குது. ஒரு ஒரு மிகப்பெரிய ஏரியாவே இருக்குது. பயனுள்ள தொழில்கள் எத்தனை இருக்குது இந்த உலகத்தில் அப்படின்னா அத்தனை அவ்வளோ தொழில்கள் இருக்குது. ஒரு வேறு மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும், தரமான வாழ்க்கை வாழ முடியும். அவ்வளோ அமைதி, ஓரிரு ஓரிரு நாட்களில் அமைதியை ஏற்படுத்துகிற அளவுக்கு என்கிட்ட திட்டங்கள்லாம் இருக்குது. அதிகாரத்தை நோக்கி போகாமல் போகாமல் நான் இருந்துட்டேன். அதுதான் நான் செஞ்ச தப்பு. சரியா எல்லாரும் மாதிரியும், அதாவது தவறான வழியில் எல்லாரும் போகிற மாதிரி போய் அதனால் வந்து நிறைய பேர் கடமையை செய்ய மறந்து ஒரு அதிகாரத்தை நோக்கி போயிருந்தோம்னாக்கா நம்ம நினைக்கிறத செய்யலாம். இப்போ நம்ம வேண்டுகோள் விடுக்க வேண்டிய இடம் இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். அதிகாரத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் எல்லோரும் வேறு மாதிரியான ஆட்களாக இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத ஆட்கள் தான் அங்கே போய் உட்காந்துருக்காங்க, அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ அதிகாரத்தை நோக்கி போகிறது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஆரம்பத்தில் அந்த முயற்சியில் ஈடுபட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம நினைக்கிறத இந்த மாதிரி நிறைய பேர் நினைப்பாங்க. நிறைய பேருக்கு நல்ல சிந்தனைகள் இருக்குது. ஆனால் அவங்க எளிமை எளிமையானவர்களாக இருக்கிறார்கள், என்னை போல் எளிமையானவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் இங்கே நல்லதே நடக்க மாட்டேங்குது. இங்கே வன்முறை உணர்ச்சி உடைய உடையவர்கள் ரவுடிகள் தான் அந்த இடத்துல போய் உட்கா அதிகாரத்தை நிரப்புகிறார்கள், அதிகார இடத்தை நிரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இங்கே எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது.